அந்த ஃபாரத்தில் முதல் பகுதியை நீங்கள் ஃபில்லப் பண்ணுறதுக்காக வாய்ப்பு இருக்குது சார். அப்புறம் லெஃப்ட் சைடில் ஒன்று இருக்குது. நீங்கள் 2002 2005 வாக்காளர் இருந்தால் அது தேடி கண்டுபிடிச்சி போடுறதுக்கு 2 நாள் ஆகும் உங்களுக்கு. அதில் 2002 2005 நீங்கள் இல்லாட்டி அந்த பாக்ஸை ஃபில்லப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். முதல்ல அவன் கேட்கறது யாரோட பேருன்னு தெரியல. வாக்காளர் பேரை கேட்குறானா வாக்காளர் உறவினர் பேரை கேட்குறானா? ஏன்னா தலைப்பை பார்க்கும்போது வாக்காளர் உறவினர் அப்படின்னு வருது. அப்போ வாக்காளர் உறவினர் பேரை முதல்ல எழுதணுமா இல்லை வாக்காளர் பேரை முதல்ல எழுதணுமா? அப்புறம் உறவினர்னு இன்னொன்று வருது. ஸோ மேலே தலைப்புக்கும் உள்ளே இருக்கிற இதுக்கும் ஒரு கான்ட்ரடிக்ஷன் இருக்குது. யார் பேர் எழுதுறது? வாக்காளர் பேர் எழுதுறதா, வாக்காளரோட அப்பா பேர் இருந்தால் அப்பா பேர் எழுதுறதான்னு தெரியல நமக்கு. இந்த மாதிரி குழப்பங்கள் நிறைய இருக்கு. இதெல்லாம் edappadiக்கு தெரியுமா தெரியாதா? நடைமுறை சிக்கல்கள் edappadiக்கு தெரியுமா தெரியாதா? முதல்ல அவர்கிட்ட ஒரு ஃபார்மை கொடுத்து எந்தவித உதவியும் இல்லாமல் நீங்கள் 10 நிமிஷத்துல அதை ஃபில்அப் பண்ணுங்கன்னு edappadiட்ட ஒரு ஃபார்மை கொடுக்கணும். கொடுத்து அவர் அதை ஃபில்அப் பண்ணாருன்னா அது கிரேட். அப்புறம் SIR நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. அதான் edappadi கொடுக்குற சவால். ஆக்சுவலாக அவர் பண்ணட்டும் அவர் ஆக்சுவலாக. ஏன்னா இவ்வளோ சிக்கல் இருக்கும்போது அவன் அவன் ஃபார்மை வாங்கி வச்சு என்ன பண்ணுறது? பூஷர் கிடக்கான் சார் அவன். அதாவது 2002 2005 எல்லாம் என்ன பண்ணுறது? 87 2004க்கு நடுவில் பிறந்தவன் என்ன பண்ணுறது? 87க்கு முன்னாடி பிறந்தவன் என்ன பண்ணுறது? இதெல்லாம் பிரச்சனை. 2002 2005 இருந்தால் அவனோட சீரியல் நம்பரு பாகம் நம்பர்லாம் எப்படி எடுக்கிறது?